வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய யோகாவில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். சாந்தி யோகம் என்ற சாந்தி தவத்தின் அவசியம் என்ன என்று பார்க்கலாம். நமது வேதாத்திரியத்தில் தினமும் உடற்பயிற்சி செய்து வருகிறோம். இந்த எளியமுறை உடற்பயிற்சி செய்யும் பொழுது என்ன நன்மையை நாம் அடைகிறோமோ அதே மாதிரியான ஒரு நிலை, ஒரு பயன்பாடு இந்த சாந்தி தவத்தில் கிடைக்கிறது. அதோடு உடலுக்கு மட்டுமல்ல, மனத்திற்கும் ஒரு பயன் கிடைக்கிறது. ஆனால் இந்த சாந்தி யோகம் என்ற சாந்தி தவம் வாரத்தில் ஒரு நாள் செய்கிறோம். அதாவது வெள்ளிக்கிழமை மட்டும் செய்கிறோம். மற்றபடி வழக்கமாக மற்ற தவங்கள் தினமும் செய்து வரலாம். கூடுதலாக எப்பொழுது நமக்கு சாந்தி தவம் தேவையோ அப்பொழுதும் அதை செய்து கொள்ளலாம். ஒரு உடற்பயிற்சியை செய்யும் பொழுது நமது உடல் முழுவதுமாக இயக்கப்படுகிறது. அந்த இயக்கங்கள் மூலமாக உடலும் உடல் உறுப்புகளும் வலிமை பெறுகின்றன, தன்னுடைய மலர்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் எல்லாமே சரி செய்யப்பட்டு ஒழுங்குபடுத்தப்படுகிறது. அதன் வழியாக அங்கே இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி ஒரு இயல்பு தன்மைக்கு வருகிறது. நாமே தவறு செய்தால் கூட அந்த தவறு திருத்தப்பட்டு உடல் சரி செய்யப்படுகிறது, வலிமையும் பெறுகிறது. அதுபோல தொடர்ந்து தவம் செய்யும் பொழுது தவ ஆற்றல் அதிகமாக தங்கிவிடுகிறது. அந்த அதீத தவ ஆற்றல் இந்த உடல் தாங்க முடியாது, திணறும். அப்படி திணறும் போது உடல் சோர்வு, தலைபாரம், படபடப்பு, அமைதியின்மை, தூக்கமின்மை, இப்படி ஏதேனும் ஒரு குறைபாட்டை கொடுத்து கொண்டே இருப்பது போல தோன்றும். இதற்கு நாம் என்ன செய்வோம் என்றால், வழக்கமான சில மருந்துகளை வாங்கி சாப்பிடுவோம். அந்த மருந்துகள் இதற்கு வேலை செய்யாது. ஏனென்றால் இந்த தவ ஆற்றல் என்பது இயற்கையோடு ஒன்றி வரக்கூடிய ஒரு பிரச்சனை. அதற்கு மாற்று வழி சாந்தி யோகம் என்ற சாந்தி தவம்தான்.
இந்த சாந்தி தவம் என்ன செய்கிறோம் என்று பார்க்கும் பொழுது, ஆக்னியில் தேங்கி நிற்கின்ற அந்த தவ ஆற்றலை மீண்டும் கீழே இறக்கி குண்டலினி சக்தி எங்கே இருந்ததோ அந்த மூலாதாரத்திற்கு கொண்டு வந்து நிறுத்துகிறோம். அப்படி செய்யும் பொழுது அந்த மூலாதாரத்தின் வழியாக உடல் ஆற்றலாக இந்த தவ ஆற்றல் மாறிவிடுகிறது. தேங்கி நின்ற அந்த தவ ஆற்றல் உடம்போடு உடல் உறுப்புகளோடு கலந்து உடலுக்கும் மனிதருக்கும் ஒரு தெம்பை தருகிறது என்று சொல்லலாம். இப்பொழுது இந்த தலைபாரம், உடல் வலி, தூக்கமின்மை எல்லாமே சரியாகிவிடும். ஒரு உற்சாகமும் நமக்கு கிடைக்கும். மீண்டும் தவம் செய்வதற்கு ஆர்வமும் உண்டாகும். இந்த சாந்தி தவம் செய்யாமல் தவம் செய்து கொண்டே இருந்தால் நமக்கே தவத்தில் ஒரு ஆர்வமின்மை வந்துவிடும். தவம் செய்வதால் தான் இப்படி ஆகிறது என்ற ஒரு எண்ண ஓட்டம் வந்துவிட்டால் தவத்தில் நமக்கு ஆர்வம் இருக்காது. தவம் செய்ய செய்ய ஆர்வம் வர வேண்டுமானால் இந்த சாந்தி தவத்தை வாரம் ஒரு நாளாவது செய்தே ஆக வேண்டும் என்பது கட்டாயம். பொதுவாக சிலர் சொல்லுவார்கள், குண்டலினி சக்தியை மேலே ஏற்றுவதுதானே நல்லது, ஏன் கீழே இறக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அது உண்மைதான். ஆனால் உங்கள் உடலும் மனமும் தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு பழக வேண்டுமே. அந்த பழக்கம் வருவதற்கு முன்னால் நாம் சாந்தியோகம் செய்து பழகிவிட்டால் தவ ஆற்றலை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு உடல் பழகிவிடும். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் செய்யும் தவ முடிவில் கைகளை தேய்த்து உயர்த்தி உடல் முழுவதும் தேய்த்துக் கொள்கிறோம் அல்லவா? அப்பொழுதே அந்த அதீத தவ ஆற்றல் உடலுக்குள் பாய்ந்துவிடும். அந்த அளவிற்கு இந்த உடல் பழக வேண்டும். அதற்காக சாந்தி தவம் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். எவ்வளவு காலம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் தவத்தின் அதீத ஆற்றல் உங்களுக்கே தெரியும் அல்லவா? அதை கணக்கெடுத்து கொண்டு அதீதமாக உணர்ந்தால் உடனடியாக சாந்தி தவம் செய்யலாம். நீங்கள் வாரம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வரை காத்திருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. மேலும் முக்கியமாக இந்த சாந்தி தவம் செய்ய முடியவில்லை அல்லது அந்த நினைப்பிற்கு நாம் கொண்டு வர முடியவில்லை என்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் நாடி சுத்தியும் தண்டுவட சுத்தியும் செய்து வரலாம். பொதுவாகவே நாம் எந்த தவம் செய்தாலும் நாடி சுத்தியும் தண்டுவட சுத்தியும் செய்துவிட்டுத்தான் பிறகு செய்கிறோம். இது வழக்கமான நடைமுறை.
ஒருவேளை சாந்தி தவம் உங்களுக்கு கிட்டவில்லை என்று நீங்கள் உணர்ந்தால் இந்த நாடி சுத்தியை 10 தடவைக்கு மேலாக செய்யலாம். அதுபோல தண்டுவட சுத்தியையும் 10 தடவைக்கு மேலாக செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது நம்முடைய உடலில் உள்ள நாடியிலும் தண்டுவடத்திலும் இருக்கக்கூடிய தடைகள் விலகிவிடும். ஏனென்றால் நாம் வழக்கமாக இருக்கின்ற சில உலக ஈடுபாடுகளில் ஒரு குறைபாடு வந்துவிடும், ஒரு தடைகள் வந்துவிட வாய்ப்பு உள்ளது. அந்த தடைகளை நீக்குவதற்கு இந்த நாடி சுத்தியும் தண்டுவட சுத்தியும் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த இரண்டையும் செய்துவிட்டு சாந்தி தவம் செய்தால் உடனடியாக அதீத தவ ஆற்றலை இறக்கி உடலுக்கும் மனிதருக்கும் பகிர்ந்து தரலாம். இந்த சாந்தி தவம் உங்களுக்கு உண்மையாக கிடைக்கிறது என்ற ஒரு உணர்வு வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வழி உண்டு. நீங்கள் நன்றாக சாந்தி தவத்தில் ஆழ்ந்து இருக்கிறீர்கள் என்று அறிய வேண்டுமானால் உங்கள் உடல் லேசாக பின்னுக்கு தள்ளப்படுவது போல ஒரு உணர்வு உங்களுக்கு தோன்றும். அந்த உணர்வு வந்தால் இந்த அதீத தவ ஆற்றல் மூலாதாரத்தில் இறங்குகிறது என்று நிச்சயமாக சொல்ல முடியும். அப்படியான உணர்வு உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்படி ஒருவேளை உங்களுக்கு கிடைத்தால் அது நல்லதுதான். கிடைக்கவில்லை என்றால் கூட கவலை இல்லை. எல்லோருக்குமே உடல் பின்பக்கம் சாய்வதில்லை என்றாலும் கூட அப்படி ஒரு உணர்வு வந்தால் மிக நல்லது. வரவில்லை என்றாலும் நீங்கள் கவனத்தை மாற்றாது உங்களுடைய மூலாதாரத்தில் கவனத்தை வைத்துக் கொண்டே இருந்தால்தான் இந்த அதீத தவ ஆற்றல் மூலாதாரம் வழியாக சாந்தியாகும். வாரம் ஒரு நாள் சாந்தி யோகம் சாந்தி தவம் செய்ய வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு நீங்கள் வர வேண்டும். ஆனால் இதை நீங்கள் பழக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொண்டால்தான் எப்போது நினைத்தாலும் இந்த சாந்தி தவம் உங்களுக்கு கைகூடும். மேலும் முக்கியமாக உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளில் தப்பிப்பதற்காகவும் உங்களுக்கு இந்த சாந்தி தவம் உதவும். ஒரு வளர்ப்பு பிராணியான நாய், பூனை ஒரு இறந்த மனிதனுடைய இல்லத்திற்கு போவது அல்லது அப்படியான ஊர்வலத்தை கடந்து போவது, உங்களுக்கு பொருந்தாத சில இடங்கள், இப்படியான இடங்களில் நீங்கள் உங்களுடைய தவ ஆற்றலை உடனடியாக மூலாதாரத்திற்கு கொண்டு வந்து பாதுகாக்கலாம். அப்படியான நினைப்பு வருவதற்கு உங்களுடைய சாந்தி தவம் தான் நிச்சயமாக உதவும். ஏனென்றால் சாந்தி தவம் நன்றாக செய்து பழகிவிட்டால் உங்கள் தவ ஆற்றல் வீணாகாது. அப்படியான பழக்கத்திற்கு வருவதற்கு நீங்கள் நன்றாக சாந்தி தவம் செய்து பழகிக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
இத்தனை நன்மைகள் இதில் இருப்பதால் வாரம் ஒரு நாள் மட்டுமல்ல, எப்பொழுது உங்களுக்கு தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் இந்த சாந்தி தவத்தை செய்து நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். இரவில் உங்களுக்கு தூக்கம் வரவில்லை என்றால் கூட சாந்தி தவம் செய்தால் நன்றாக தூக்கம் வரும். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.